விஸ்தரிக்கப்பட்ட கடன் வசதியை பெற்றுக் கொள்ளும் போது இரண்டு மீளாய்வுகளுக்கு இடையில் நடத்தப்படும் ஊழியர் மட்ட கலந்துரையாடல்களின் நிகழ்ச்சி நிரலின் முதலாம் கலந்துரையாடலாக இது இடம்பெற்றதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். தேர்தல் காலப்பகுதியாக இருந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை முறையாக செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதியினால் அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் கூறினார். இதனிடையே சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் இன்று கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
අපේ නායක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා කෙලින්ම පීටර් අවධානය ඔය ඍජුවම හිටියා economic ඒ කියන්නේ ආර්ථික සංස්කාර අවශ්‍යයි.
பொருளாதார மறுசீரமைப்பு அவசியம், அதேபோன்று மக்கள் நன்மையடையும் விதமான விடயங்களும் அவசியம் என்பதனை சஜித் பிரேமதாச பீட்டர் புரூரிடம் கூறியுள்ளார். இந்த திட்டத்திலேயே பிரச்சினை உள்ளது என்பதனை இந்த திட்டத்திலேயே பிரச்சினை உள்ளது என்பதனை நாம் சுட்டிக்காட்டியுள்ளோம்.
නමුත් ඒ සමගම ජනතාවට ජීවත් වෙන්න පුළුවන් සමාජ සාධාරණයක් අවශ්‍යයි.
சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டு வகையான உடன்படிக்கைகள் உள்ளன.
අපි පෙන්නලා දුන්නා මේ වැඩපිළිවෙලේම ගැටලුවක් තියෙනවා.
ஒன்று ஸ்டாண்ட் பை அக்ரிமெண்ட் என்று கூறுவோம். ஐந்து வருடங்களுக்கு குறுகிய கால தீர்வு அதில் இருக்கும்.
I M F එකේ දෙකයි ජාති දෙකක්.
எனினும் அடுத்ததாக இ எஃப் எஸ் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட முதலாவது திட்டத்தை விட வித்தியாசமான தீர்வுகளை எட்டுவதற்கான திட்டமாகவே அது அமைய வேண்டும்.
එකක් තමයි ස්ටෑන්ඩ් බයි සාමාන්‍ය අවුරුදු එකමාරක විතර කෙටි කාලීන ප්‍රවසීතා ප්‍රශ්නයක් තියෙනවා නම් එතනින් ගොඩ එන්න ඉදිරිපත් කරන වැඩ.
எனினும் வரிகள் மூலம் அரசாங்கத்தின் வருமானத்தை ஒரு மட்டத்துக்கு கொண்டு வருவதே அவர்களின் திட்டமாக உள்ளது.
අපි සඳකඩ E F S වෙනස් වෙන එතන ෆැසිලිටි එක අර S B එකට වඩා ව්‍යුහාත්මක වෙනස්කම් සිදු කළ යුතු වැඩපිළිවෙලක් යටතේ තමයි තිබිය යුත්තේ.
எவ்வாறாயினும் நாம் சில விடயங்களை அவர்களுக்கு சுட்டிக்காட்டியுள்ளோம். இரண்டு வகையான கடன்கள் உள்ளன. டொலர்கள் மூலம் பெற்ற கடன்களும் ரூபாவில் பெற்ற உள்நாட்டு கடன்களும் உள்ளன. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சர்வதேச நாடுகளுடன் எமக்கு டொலர் கடன் பிரச்சனை இருக்கும் பொழுது உள்நாட்டில் ரூபா கடன் தொடர்பிலான விடயங்கள் அதற்கான தீர்வாக அமையாது.
නමුත් අපි පෙන්නලා දුන්නා අපිට පේන E F S එකට වඩා එක්ස්පෙන්ඩිචර් එකක් තියෙනවා.
டொலர்கள் ஊடாக சர்வதேச மேம்பாடு அவசியம். எனவே இவை இரண்டும் தொடர்புபட வேண்டும்.
මේක කියන්නේ බදු රජ ආදායම ඉහළ දැමීම හරහා යම් ස්ථාවරතාවයක් ආර්ථිකයට.
தற்போது அவ்வாறில்லை. ஆகவே எமது பொருளாதாரத்தை ஏற்றுமதியை நோக்கி திருப்ப வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான முதலீடுகளை பெற்றுக் கொள்வதே முக்கியமானது. அடிப்படையில் இந்த வியூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டி ஏற்படும்.
අපි ඔවුන්ට පෙන්නලා දුන්නා මේ කාරණාව වශයෙන්ම ස්ට්‍රක්චර් එකේ ව්‍යුහයේ වෙනසක් කරන්න සිද්ධ වෙනවා.